ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற வாக்குத்தத்தமான வசனம் 1 கொரிந்தியர் 10:13. மனுஷருக்கு நேரிடுகிற சோதனையே அல்லாமல் வேறே சோதனை உங்களுக்கு நேரிடவில்லை. தேவன் உண்மையுள்ளவராயிருக்கிறார். உங்கள் திராணிக்கு மேலாக நீங்கள் சோதிக்கப்படுகிறதற்கு அவரிடம் கூடாமல் சோதனையை தாங்கத்தக்கதாக சோதனையோடு கூட அதற்கு தப்பிக்கொள்ளும்படியான போக்கையும் உண்டாக்குவார். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ இந்த வசனத்தின் மூலமாக ஒரு கதை கிட்ட தியானிக்கலாமா? செல்விக்கு நல்ல விதமாக ஒரு கவர்மெண்ட் ஜாப் கிடைக்க இருந்துச்சு. சரி, எப்படியாவது அது கிடச்சிரும் அப்படிங்கிற ஒரு பெரிய எதிர்பார்ப்பு. அந்த சமயம் பார்த்து வேறு ஒருத்தங்களுக்கு அந்த ஜாபை கொடுத்துட்டாங்க. அப்போ செல்வி ரொம்பவே மனம் உடைஞ்சு போயிட்டா. அப்போ கர்த்தர்கிட்ட, என்ன இது இப்படி இருக்குது என் வாழ்க்கையில், எப்போவுமே எனக்கு தான் அந்த வேலைன்னு நான் நினச்சிக்கிட்டு போவேன், ஆனால் எப்போவுமே யார் யாராவது வந்து தட்டி பறிச்சுட்டு போயிருந்தாங்க, இதே மாதிரி எத்தனை நாட்கள் நடந்திருக்குது அப்படின்னு சொல்லி மனம் உடைஞ்சு போய் உட்காந்து அழ ஆரம்பித்தா. எனக்கு மட்டும்தான் இப்படியெல்லாம் நடக்குது, மற்றவங்கெல்லாம் நல்லா தான் இருக்கிறாங்க, ஏன் வேலை மட்டும்தான் பறி போய்கிட்டே இருக்குது, ஒவ்வொரு வருடமும் எனக்கு இப்படி கிடைக்கும் அப்படி கிடைக்கும்னு நான் நினைப்பேன், ஆனால் அது எதுவுமே கைக்கூடி வரலையேன்னு சொல்லி அங்கலாய்த்திருந்தா. அப்போந்தான் அவளோட மனசுக்குள்ளே இருந்து ஆவியானவர் பேச ஆரம்பித்தார். செல்வி அப்படின்னு கூப்பிட்டதும் அவளுக்கு கொஞ்சம் அதிர்ச்சியாக இருந்துச்சு. யாரை கூப்பிடுறான்னு திரும்பி திரும்பி பார்த்தா. திரும்பியும் செல்வின்னு கூப்பிட்டாங்க. யாரு யாரு பேசுகிறா அப்படின்னு சொல்லி சொன்னதும் ஆவியானவர் திரும்ப அவளுக்கு உணர்த்தினாரு. அப்போந்தான் அவளுக்கு புரிஞ்சிச்சு, இது கர்த்தர் நமக்கு ஆதரவாக அனுப்ப போகிற ஒரு வசனம் போல, ஏதோ ஒன்று சொல்ல போகிறாரு, சரி கேட்போன்னு அமைதலோடு காத்திருந்தா. அப்போ அவர் சொன்னார், கடவுள் எல்லா கதவுகளையும் அடைச்சிட்டாரேன்னு கவலைப்படக்கூடாது, கோபப்படாத. ஒருவேளை வெளியில் ரொம்ப புயலாக இருக்கலாம்ல, அதனால தான் உன்னை காப்பாத்துறாரு. அந்த வேலை உனக்கு கரெக்டான ஒரு பக்குவமாக இருக்காது, அதில் ஒவ்வொரு நாளும் உனக்கு நிறைய ப்ரெஷர், ஸ்ட்ரெஸ் ஆவ, ரொம்ப மன அழுத்தத்தில் ஆளாவ, அதனால தான் கர்த்தர் அதை அடைச்சிருக்கிறாரு. நீ இதை குறித்து ஒன்றும் கவலைப்படாத, கர்த்தர் மேலே கோபமும் படாத, உனக்கான வேலை சீக்கிரமாக இருக்கும், நீ எதிர்பார்க்குற காரியத்தில் கர்த்தர் உன்னை உயர்த்த தான் போகிறாரு. இது ஒரு சோதனையாக கூட உனக்கு கொடுத்துருக்கலாம்ல, நீ கர்த்தருக்குள்ள அமைதலோடு இரு, இதை தாங்கிறதுக்கு கர்த்தர் எல்லா விதமான சக்தி உனக்கு கொடுப்பாரு, இதுலேருந்து நீ வெளியில் வர முடியும், நல்ல ஒரு வேலையில் அமர்த்தப்படுவ அப்படின்னு சொன்னதும் செல்விக்கு ரொம்ப சந்தோஷம். சரி, ஆவியானவர் நமக்கு அழகாக உணர்த்திருக்காருன்னு சொல்லி கர்த்தருக்கு நன்றி சொன்னா. இந்த வேலை இல்லாட்டினா பரவாயில்ல, நீங்கள் எனக்காக எது கொடுத்தாலும் அது நல்ல விதமாக இருக்கும்னு நான் நம்புறேன்னு கர்த்தருக்குள்ளே தன்னை திடப்படுத்திக்கிட்டா. அப்படியே கொஞ்ச நாட்கள் கடந்துச்சு.
திரும்பியும் அவளுக்கு திரும்ப அரசாங்கம் ஒரு வேலை கிடச்சிச்சு. ஆர்டர்லாம் கொடுத்தாங்க. உள்ளே போய் எல்லா சர்டிஃபிகேட்டும் அழகாக வெரிஃபை பண்ணாங்க. அந்த வேலையில் செல்வி அமர்த்தப்பட்டா. ரொம்ப சந்தோஷப்பட்டா. இது நமக்கான வேலை, இதில் எந்த விதமான புயலோ வேறு எந்த விதமான மன அழுத்தத்துக்கும் ஆளாக மாட்டேன்னு நினைக்கிறேன். அதனால தான் இயேசு எனக்கு இதை கொடுத்துருக்காருன்னு சொல்லி கர்த்தருக்கு நன்றி சொல்லி அதை ஒப்புக்கொண்டா. அவளுக்கு ரொம்ப திறம்பட அழகா அந்த வேலையை செய்ய முடிஞ்சிச்சு. நல்ல அன்பாக எல்லாரும் பேசினாங்க. இதுக்கே பார்த்ததுமே செல்விக்கு ரொம்ப சந்தோஷம். இதுக்கு முன்னாடி இருந்த எல்லா வேலையிலையும் ஒவ்வொரு துன்பங்களும் இருந்துச்சு. ஆனால் இதில் எந்த விதமான துன்பங்களும் இல்லை. கர்த்தருக்கு தான் நன்றி சொல்லணும்னு அதுக்கப்புறம் அவள் எல்லாவற்றையும் புரிஞ்சுக்கிட்டா. ஃப்ரெண்ட்ஸ், இந்த கதை கேட்டிங்களா? இதே மாதிரி நம்ம வாழ்க்கையிலையும் நிறைய கதவுகளை கர்த்தர் அடைச்சிட்டாருன்னு சொல்லி நிறைய கோபம் வரும். என்ன இது, நமக்கு மட்டும்தான் அப்படி நடக்குதா, இல்லை மற்றவங்க எல்லாருக்கும் நடக்கிறது தான் நமக்கும் நடக்குதா அப்படின்னு யோசிக்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலைமை நமக்கு இருக்கும். கர்த்தர் நம்மளை பாதுகாப்பாக வச்சுருக்கிறாரு. ஒருவேளை வெளியில் பயங்கரமான புயல் காத்திருந்துச்சுன்னா நம்மளை தூக்கிட்டு போயிடக்கூடாது, நாம் அலக்களிக்கப்படக்கூடாதுன்னு கர்த்தர் விரும்புகிறாரு. நம்ம மேலே அவர் இரக்கம் உள்ளவராக இருக்கிறாரு. அதனால தான் நமக்கு எல்லாருக்கும் நேரிடுகிற ஒரே சோதனை தான். அதிலிருந்து நாம் காப்பாற்றப்படுவோம். நமக்கு தேவையான ஆசீர்வாதத்தை கண்டிப்பாக கட்டளையிடுவார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.